கடந்த காலத்தில் வந்து பல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவங்க Combo தான். இதில் இவர் சந்தானமே சொல்லியிருக்காரு, எனக்கு லைஃப் கொடுத்தது வந்து simbu தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
simbu தான்.
ஏன்னா லொல்லு சபாலேருந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது எனக்கு simbu தான் வாய்ப்பு கொடுத்தாரு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக படம் வந்து வெற்றிகரமாக வந்து ஓடும். இந்த ஸ்டோரிக்கு வந்து கடுமையான போட்டி இருக்குது, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரிக்கு. அந்த வகையில் அந்த ஸ்டோரியை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன STR simbu என்ன சொல்லிட்டாருன்னா, ஓன் ப்ரொடக்ஷன்லேயே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து பெரிய எதிர்பார்ப்பு வந்து tamil cinema வில் வந்து இருக்குது. இல்லை 51ல் என்னென்னு கேட்டால் அஸ்வத் மாரிமுத்து வந்து கேட்டால் simbuவோட ரொம்ப என்ன சொன்ன ஒரு பாடலே உங்களுக்கு தெரியும், டிராகனில் வந்து ஒரு பாட்டே பாடி கொடுத்தாரு. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப இயக்குனர்லேயே நான் பார்க்குறேன் ரொம்ப வெரி ரீசெண்டாக இருக்கணும், அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் இருந்துச்சு ட்ராகனில். 35 கம்ப்ளைண்ட்டை வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த நீதிமன்றத்தை கொண்டு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துறதுக்கு கொண்டு போகும்போது அந்த சாட்சியங்கள் வந்து வரல. அப்போது பின்வாங்கும் போது அவங்க புகார்தாரரே வந்து அந்த புகார்லேருந்து அவங்க வந்து சாட்சி சொல்ல வராமல் பின்வாங்கும் போது அந்த வழக்கை எப்படி எடுத்து நடத்த முடியும்?
Fine Time Cine viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
simbu சாரோட மாநாடு படத்துக்கு அப்புறம் எந்த படமுமே பெருசாக வெற்றி பெறவே இல்லை. இப்போ ரசிகர் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது தக் லைஃப்ன்ற படத்துக்கு. ஸோ அவரோட படம் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்?
வெந்து தணிந்து காடு நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் படம் போச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன ஒரு பெரிய ஒரு பிரேக் கொடுக்கலன்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சுக்கும் simbuவோட கெரியர் வந்து கம்பேக் பிறகுன்னு கேட்டால், அந்த மாநாட்டுக்கு பிறகு வந்து கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா படங்களும் வந்து தொடர்ச்சியாக நடிச்சிட்டு வராரு. இப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆர்வ கோளாறில் இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு தக் லைஃப் வந்து எப்போ ரிலீஸுன்றது ஒரு கேள்வியாக இருக்குது இல்லையா? ஸோ தீபாவளிக்கு ரிலீஸுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம். பட் எனக்கு என்னென்னா இப்போ வந்து தக் லைஃப் வந்து 48 அவர் முடித்த உடனே அவர் வந்து 49ல் வந்து கமிட் ஆகியிருக்கிறாரு. அந்த 49 வந்து உங்களுக்கு தெரியும், பார்க்கிங் படம் இயக்குனர் இருக்கிறார் இல்லையா, தெரியல, ஒரு லோ பட்ஜெட் படம் வந்துச்சு பார்க்கிங்னு ஒரு படம். அதில் ராம்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அந்த இயக்குனரோட தான் இவர் வந்து 49ல் வந்து இணைகிறார். ஸோ 48க்கு பிறகு தக் லைஃப் பிறகு 49ல் வந்து அந்த படம் தான் வந்து அதில் வந்து ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா Santhanam வந்து கூட சேர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய அரட்டையே அரங்கேற போகுதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நாளைக்கு ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரசிகர்களுக்கு வந்து ஏகப்பட்ட அளவுக்கு வந்து கேட்டினா வந்து கொண்டாடக்கூடிய படமாக இருக்கும் கண்டிப்பாக.
கொண்டாட்டம்
கடந்த காலத்தில் வந்து பல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவங்க Combo தான். இதில் இவர் சந்தானமே சொல்லியிருக்காரு, எனக்கு லைஃப் கொடுத்தது வந்து simbu தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
simbu தான்.
ஏன்னா லொல்லு சபாலேருந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தது எனக்கு simbu தான் வாய்ப்பு கொடுத்தாரு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக படம் வந்து வெற்றிகரமாக வந்து ஓடும். அந்த படம் வந்து குறிப்பாக வந்து ஒரு விஷயம், இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, simbu வே சொன்னது என்னென்னா, ஒரு ஹீரோவாக நடிக்கக்கூடிய இடத்துல வந்து Santhanam இன்றைக்கி இருக்கிறாரு. எந்த வகையிலையும் அவருடைய கேரக்டரை வந்து வெயிட்டை குறைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாராம் டைரக்டர்கிட்ட.
ம்.
ஸோ அதனால் ஒரு ஒரு ஈக்குவல்னு சொல்கிறத விட எனக்கு கேட்டால் வந்து அந்த பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும் ரெண்டு தரப்புலையும் வந்து அந்த படம். அந்த படம் முடித்த உடனே அடுத்தது கேட்டால் STR 50. So 50ல் வந்து 50ல் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு லெவல் ஆட்டமாக இருக்கும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா simbu வே பண்ணுறாரு. தேசிங் பெரியசாமியோட ஸ்டோரி அது. அந்த ஸ்டோரிக்கு வந்து கடுமையான போட்டி இருக்குது, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரிக்கு. அந்த வகையில் அந்த ஸ்டோரியை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன STR simbu என்ன சொல்லிட்டாருன்னா, ஓன் ப்ரொடக்ஷன்லேயே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து பெரிய எதிர்பார்ப்பு வந்து tamil cinema வில் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, ஒரு வித்தியாசமான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதில் வந்து simbu வோட கேரக்டர் வந்து ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கேட்டால் கமலே வந்து ஒரு கட்டத்தில் சொல்கிறாரா, அந்த கதையை கேட்டுட்டு இந்த கேரக்டருக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறது வந்து simbu பொருத்தமாக இருப்பார் அப்படின்றத கமலே சொல்லியிருக்கார். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து படம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. அதுக்கப்புறம் 51 வந்து இருக்குது. அது வந்து அஸ்வத் மாரிமுத்து, இப்போ இந்த டிராகன் எடுத்தார்ல, சூப்பரான ஒரு இயக்குனர் வந்து Ashwath Marimuthu.
ம்.
So AGS, Ashwath Marimuthu, Simbu, Yuvan, so இவங்கெல்லாம் இறங்கி ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக படம் வந்து வெற்றிகரமான படமாக இருக்கும்னு நம்ம நம்பலாம். பட்டு ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், என்னங்கன்னா simbu வுக்கு வந்து அடுத்தடுத்து படங்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் இப்போ அவர் வந்து கரெக்டாக தேர்வு செஞ்சு அந்த படத்தை வந்து வெற்றிகரமாக படமாக கொடுக்கணுன்றதுல ரொம்ப முனைப்பு காட்டுறாரு. கண்டிப்பாக வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது 50க்கும் 51க்கும். இல்லை 51ல் என்னென்னு கேட்டால் அஸ்வத் மாரிமுத்து வந்து கேட்டால் simbu வோட ரொம்ப என்ன சொன்ன ஒரு பாடலே உங்களுக்கு தெரியும், டிராகனில் வந்து ஒரு பாட்டே பாடி கொடுத்தாரு. ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப இயக்குனர்லேயே நான் பார்க்குறேன் ரொம்ப வெரி ரீசெண்டாக இருக்கணும், அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் இருந்துச்சு டிராகனில். நான் கூட என்னமோன்னு போய் உட்காந்தேன் டிராகன், அவ்வளோ மேக்கிங் வந்து சின்ன சின்ன விஷயம் கூட அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் கரெக்டாக பண்ணியிருந்தார். அதனால் படம் வந்து 51 வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ 51 வந்து கதை எதிர்பார்ப்பு இருக்குது, 51ல் வந்து இயக்குனருடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல உண்மையிலே வந்து கேட்டால்.
ம்.
ஏன்னா வந்து அடுத்த படம் டிராகனுக்கு அப்புறம் ஒரு அடுத்த படம் வந்து அஸ்வத் மாரிமுத்து என்ன படம் கொடுப்பாருன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஸோ அது வகையில் தேசிங்கு பெரியசாமி என்னென்னு கேட்டிங்கன்னா கதை தான் வெயிட்டுன்றாங்க. ஸோ அப்போ simbu வே முன் வந்து அந்த படத்தை வந்து தயாரிக்கிறாருன்னா அப்போது வந்து கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு.
தயாரிக்கிறார்.
ஸோ அதனால் தொடர்ச்சியாக வெற்றி படங்கள் வந்து இருக்குது. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். சிம்புவோட வந்து இன்னொரு அவதாரத்தை நம்ம பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ 50க்கு பிறகு.
அடுத்து ஜூன் 1ஆம் தேதி வந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறதா மலையாள cinema வில் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா எந்த படமும் திரையிடப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மற்ற மொழி படங்களை வந்து பாதிக்குமா?
அப்படி இல்லை, இப்போது பேன் இண்டியா மூவின்னு வந்த பிறகுமா இங்கே வந்து இங்கே இருக்கிற படங்களை வந்து அங்கே ரிலீஸ் பண்ணுறதும், அங்கே எடுத்த படங்களை வந்து இங்கே வந்து ரிலீஸ் பண்ணுறதும் அப்படி நடந்துகிட்ருக்கு. பட் அவங்க வந்து இப்போ ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்கன்னா அதுக்கு என்ன கட்டுப்பாடுகள் விதிகள் இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ இங்கே இருக்கிற படங்களை கொண்டு போயிட்டு அங்கே ரிலீஸ் பண்ணுறதுல கண்டிப்பாக வந்து அதில் வந்து சுணக்கம் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ குட் பேட் அக்லி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஸ்ட்ரைக் பீரியடில் வந்து இவங்க கொண்டு போயிட்டு அங்கே வந்து ரிலீஸ் பண்ணுறதுல சிக்கல் ஏற்படலாம். ஏன்னா நாங்களே இங்கே ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்கள் கொண்டு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அந்த பாதிப்பு அப்படி வரலாம். இல்லை அதுக்கு முன்னாடியே கூட அந்த ஸ்ட்ரைக் வந்து ஒரு முடிவு கூட வந்துடலாம், பேசி முடிவுக்கு வந்துடலாம். ஏன்னா லாஸ்ட் தானே எப்படி இருந்தாலும். ஸோ அது வந்து நடக்கிறத பொறுத்து நம்ம சொல்ல முடியும்.
ஏன்னா அப்போ தயாரிப்பாளருக்கு அங்கே அதிகமான லாஸ் இருக்கும்ல.
எல்லாருக்குமே சொல்கிறேன், தயாரிப்பாளர் மட்டும் ஏன், அந்த cinema வில் பங்கெடுக்கிற அத்தனை பேருக்கும் தானே சாப்பாடு. ஸோ அதனால கேட்டால் அது உள்ள ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வந்துடுவாங்க. பட் இங்கே இருக்கிற படத்தில் கொண்டு போய் அங்கே ரிலீஸ் பண்ணும்போதும் சிக்கலாகும். ஏற்கனவே நாங்கள் இங்கே எங்கள் பிரச்சனைக்காக நாங்கள் வந்து நீங்கள் கொண்டு வந்து உங்களுடைய படத்தை கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறீங்களான்னு அப்படி ஆகிடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்க அந்த மாதிரி நடக்கும். அதுக்குள்ளே பேசி ஒரு கன்க்ளூஷன் வந்துடுவாங்க.
ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து 35 பேரோட கம்ப்ளைண்ட்டை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. ஒரு 10 பேரோட கம்ப்ளைண்ட் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை அதுதானே அந்த ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட்ஸில் வந்து யாரெல்லாம் வந்து புகார் கொடுத்துருந்தாங்களோ அந்த புகார் அடிப்படையில் விசாரணையெல்லாம் பண்ணியாச்சு. பட் விசாரணைலாம் பண்ணி முடித்த பிறகு ஒரு 35 கம்ப்ளைண்ட் வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த நீதிமன்றத்தை கொண்டு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு நடத்துறதுக்கு கொண்டு போகும்போது அந்த சாட்சியங்கள் வந்து வரல. அவங்க புகார் தந்தவங்க வந்து கேட்டினா அங்கேயும் வந்து சொல்லணும் இல்லையா, நீதிமன்றத்திலையும் வந்து சொல்லணும் இல்லையா, அதில் வந்து பின்வாங்கிட்டாங்க. அப்போது பின்வாங்கும் போது அவங்க புகார்தாரரே வந்து அந்த புகார்லேருந்து அவங்க வந்து சாட்சி சொல்ல வராமல் பின்வாங்கும் போது அந்த வழக்கை எப்படி எடுத்து நடத்த முடியும்? ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்தலை, அதை விட்டுட்டாங்க. ஆனால் மீதி ஒரு 10 பேர் இருக்குது. அந்த 10 பேர் கேட்டால் புகார்தாரர் வந்து அவங்க பின்வாங்கலை, நான் வந்து சாட்சியை சொல்கிறேன்னு சொல்லும் போது அப்போ அதுக்கான வேலைகளை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது ஒரு பின்னடைவு தானே. இவ்வளோ கடுமையாக உழைச்சி ஒரு கமிட்டி வந்து புகார்தாரர்களே வந்து நாளைக்கு வந்து சாட்சி சொல்ல வராமல் ஒரு என்ன சொன்ன ஒரு பின்வாங்குறாங்கன்னா அது ஒரு வகையான வந்து பின்னடைவு தான். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு 10 பேர் வந்து தானாக முன் வந்து புகார் தெரிவித்தவங்க அவங்க வந்து நான் சாட்சி சொல்கிறதுக்கும் வரேன்னு சொல்லும்போது அந்த வழக்குகள் மட்டும் நடக்கும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு கேட்டால் யாராவது இது சம்மந்தமானு கேட்டால் வந்து ஏன் வந்து புகார் தரத்துக்கு அவங்க மறுக்கிறாங்கன்னா ஏதாவது அவங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கலாம், இல்லை எங்கேயாவது ஒரு ப்ரெஷர் வந்திருக்கலாம், இல்லை சம்மந்தப்பட்டவங்க கூட வந்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். இது வந்து அவங்க வந்து பின்வாங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா 35 பேர் வந்து பின்வாங்கியிருக்கிறாங்க புகார்தாரர். ஸோ 35 நடிகர்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம், நடிகைகள் சாரி, ஏன்னா நடிகைகள் தானே புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ 35 பேர் வந்து புகார் வந்து நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது அது வந்து அந்த வழக்கு நிற்காது. ஆனால் 10 பேர் வந்து கேட்டால் அந்த புகார் வந்து அவங்க வந்து தொடர்ந்து வழக்கு நடத்துகிறாங்க, சாட்சியமாக வராங்கன்னு அந்த வழக்கு மட்டும் நடக்கும், அவ்வளோதான்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.